இப்போ பண்ணணும் சார் இப்போ ஒரு செகண்ட் டைம் இருக்கு சார் இன்னைக்கு லைஃப் டேக்கு சார் லைஃப் டைம் இருக்கு இப்போ வரோம்னா பதிக்காக ஒரு ரெனிவலாக சார் ஐயோ இப்போ பல்லாவோ ஆமா ஆமா இப்ப நான் ஜஸ்ட்னா பண்ணித்தாரேன் சார் கொஞ்சம் ஒரு செகண்ட் ஏடிஎம் கார்டு ஏறீங்க சார் ஒரு ஏடிஎம் கார்டு ரெலிவல் நம்பர் வருது பதினாறு நம்பர் சார் லிங்க் நம்பருக்கு பாரு லிங்க் ரைட்டு நீங்க எப்போ பண்ணணும் பாரு மே

ஆமா மரம் வந்து திருப்பி ரெண்டு வேல பண்ணோம் சார் திருப்பி அட்டாச் பண்ணி பண்ணோம் நம்ம சொல்லுங்கள் திருப்பி திருப்பும் எது டைம் பண்ணுவாங்க சார் ஒரு ஒரு ஆமாமா சொல்லுங்க சார் சரி சொல்லுங்க இங்கிலீஷ் சார் சார் ஒண்ண மண்ணு சொல்லுங்க சார் எனக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்ல தெரியாது சார் எனக்கு தெரியும் ரெண்டு ரெண்டு சார் ரெண்டு ஒண்ணு சொல்லுங்க சார் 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 சொல்லுங்க ஒன்னு ஒன்னு ஒன்னு

இதே நம்பர் இல்லையா சார் ஏடிஎம் கார்டு மேலே முன்னாடி செக் பாருங்க சார் ஒரு நல்ல நம்பர் சொன்னா நீங்க வந்து ஒண்ணு சொல்ல மாட்டேங்குது சார் நம்ம 65 நீங்க சொன்னா ஒன்னு சொல்ல சொல்லுது சார் நீங்க இல்ல சார் இனே இல்ல சொல்ல மாட்டேங்குது சார் ஒண்ணு ஒண்ணு சொல்ல மாட்டார் கார்டு மேலே ஒரு 14 நம்பர் சொல்லுங்க இதா நீ நம்பர் சொல்லிட்டியா சார் ஒண்ணு ஒண்ணு இல்ல சார் நான் 65 சொன்னேன் சார் நீ ஒன்னு ஒன்னு சொல்ல சொல்லுங்க சார் சார் ஏடிஎம் கார்டு மேல நம்பர் சொல்லுங்க 16 நம்பர் கே ரயில்வே நம்ம 16 டிஜிட் நம்பர் கே அத நம்ம சொல்லுங்க 1 2 3 4 5 6 7 சார் என்ன சார் 16 நம்பர் கேக்குறீங்க சார் நீங்க ஆமாமா கார்டு மேல 16 நம்பர் சொல்லுங்க ஏடிஎம் கார்டு மேல சார் 62 சார் 16 இல்ல சார் என்ன 16 இல்ல

அறுபத்து ரெண்டு ஒன்பதுக்கு நான் சார் நீ ஒன்று ஒன்று சொன்னீங்க சார் சார் ஒன்னு இன்ன ஒன்று சார் நீ தான் சார் ஒன்னு சொல்ல சொல்றீங்க சார் ஆறு ரெண்டு ஆறு ரெண்டு சார் ஆறு ரெண்டு இல்லை சார் அறுபத்திரெண்டு சார் அறுபத்து ரெண்டு சார் அறுபத்திரண்டு சார் அக்கா தொண்ணூற்றி எட்டு சார் எட்டு சார் சார் நீ இன்னா நம்ம சொல்லிட்டீங்க சார் எங்கே பேங்கில் நம்ம சொல்ற சரிதே சார் நீ நீ எங்க இருந்து சார் பேசுறீங்க முன்னால கேக்குறீங்க சார் கார் முன்னாடி செக் பாருங்க சார் கார் முன்னாடி பக்கம் பாருங்க கரெக்ட் பக்கம் சார் இல்ல சார் முன்னாலன்றது வந்து அந்த பின்னால அந்த நம்பர் வரது அதுங்களா இல்ல முன்னால இருக்கிற இதுங்களா சார் முன்னாடி நம்ம சொல்லுங்க சார் முன்னால ஒரு நம்பர் வரது சார் பின்னால நம்பர் வருது சார் என்ன நம்பர் சொல்லுங்க கார் முன்னாடி ஒரு நம்பர் சொல்லுங்க ஓகே சார் 62

என்ன ஒன்னு சார் நீங்க தான் ஒன்னு ஒன்னு சொல்ல சொல்றீங்க சார் ஆறு ரெண்டு சார் ஆறு ரெண்டு இல்ல சார் அறுபத்தி சார் ரெண்டு ஆமா சார் அறுபத்தி சார் அப்புறம் தொண்ணூத்தி சார் தொண்ணூத்தி எட்டு ஆமா சார் சார் நீ என்ன நம்பர் சொல்றீங்க சார் எந்த பேங்க்ல நம்ம சொல்ற சார் இது சார் நீங்க எங்கிருந்து சார் பேசுறீங்க